தூத்துக்குடி நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து தூத்துக்குடியில் உள்ள வ உ சி கல்லூரி மாணவர்கள் மஞ்சுமல் பாய்ஸ் படத்தில் வரும் காட்சிகளைப் போல் நடித்து வாக்களிப்பது குறித்து விழிப்புணர்வு பிரச்சாரம்.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டு முதல் கட்ட தேர்தலில் வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெற உள்ளது. இதனை முன்னிட்டு தூத்துக்குடி வ உ சி கல்லூரி மாணவர்கள், ஆசிரியர்கள், ஊழியர்கள் சார்பில் தூத்துக்குடியில் பொதுமக்கள் கூடும் பிரபல தனியார் ஜவுளிக்கடை நிறுவனமான சின்னத்துரை நிறுவனத்தின் முன்பு வாக்களிப்பதன் அவசியம் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் கலை நிகழ்ச்சிகளை நடத்தினர்.
மறந்துடாதீங்க, இன்னைக்கு தான் அறிவிச்சிருக்கிறாங்க. நம்முடைய வாக்கு தேதி ஏப்ரல் 19. ஏப்ரல் 19 மறந்தும் வீட்டில் இருந்து விடாதீர்கள். அன்று உங்களுடைய வாக்குரிமையை நீங்கள் செலுத்த வேண்டிய.
இதில் கலந்து கொண்ட கல்லூரி மாணவர்கள் தற்பொழுது வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் மலையாள திரைப்படமான மஞ்சுமல் பாய்ஸ் திரைப்படத்தில் ஒருவர் குகைக்குள் மாட்டிக்கொண்டதை சக நண்பர்கள் காப்பாற்றுவது போன்று ஒருவர் குகைக்குள் மாட்டிக்கொண்டிருப்பதை தேர்தல் அறிவித்து விட்டார்கள். ஒரு ஓட்டு போய்விட்டும் அவரது உயிரை காப்பாற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் தத்ரூபமாக நடித்து காண்பித்து பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். மேலும் ஜனநாயக கடமையை முறையாக ஆற்ற வேண்டும், பணத்தை வாங்கி கொண்டு ஓட்டை விற்கக்கூடாது என்ற வகையிலும் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
அங்க என்ன உன் மாமியார் வீடா இருக்கு? அடிக்கடி உள்ள போய் விழுந்துகிட்டே இருக்கா.
டேய், அவனை காப்பாத்துவோம்டா, வாங்கடா.
குட்டா, ஆனா இருட்டா இருக்குது.
இருட்டா இருக்குதா? ஏய் சுபாஷ், போடா வெளிய. ஆ, பசங்களா வேண்டாம்டா, நம்மளே இத்தனை பேர் இருக்காங்களா, காப்பாத்தலாம்.
ஏய், பசங்களை கூட வந்துடுறேன். அது இல்லப்பா, டியூஷன் முடிஞ்சிருச்சு, அக்கா பசங்க கூட வந்துடுறேன்.
ஏய், இவனை நான் வச்சுக்கிட்டு. டேய், வாங்கடா.
வாத்தியாரே, சாப்பிட்டு சாயந்தரம் தேடுவோம்.
ஆ. ஆ. டேய் குட்டா, வயிறு பசிக்குடா, நாங்க சாப்பிட்டு வந்துடுறோம்.
குட்டா. டேய்,
டேய், டேய், டேய், ஒரு ஓட்டுறா, ஒரு ஓட்டுறா, காப்பாத்துறான்டா, வாங்கடா வாடா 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 வாடா. புண்ணான காயம் எங்கும் தன்னாலே ஆறி போன மாயம் என்ன பொன்மானே பொன்மானே.
குட்டா, தூத்துக்குடி.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
சுபாஷ் பாய்ஸ், எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இனி ஃபுல் என்டர்டைன்மெண்ட் தான். வாங்கடா.
உலகெல்லாம் போர் நித்தம், அணுகுண்டு வெடி சத்தம், உடம்பெல்லாம் சுது ரத்தம். இது யார் செஞ்ச குத்தம்? இது யார் செஞ்ச குத்தம்?
கட்டு கட்டா புது நோட்டு, அதை அடுக்கி வைக்க 10 வீடு. கழனிக்கு கடன் வாங்கி கட்சிக்கு கையேந்தி கழுத்தறுத்து நிக்குது இந்த உடம்பு, கழுத்தறுத்து நிக்குது இந்த உடம்பு.
ஏலே எலான் மஸ்க், எங்களையும் கூட்டு போ அந்த நிலாவுக்கு. இந்த பாவப்பட்ட நிலத்தை விட்டு, இந்த பாவப்பட்ட நிலத்தை விட்டு. இந்து துன்பத்தில் மூழ்கி போன உங்கள் அனைவருக்கும் கதை சொல்ல வந்திருப்பவர்கள் நாங்கள். பாட்டாளே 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 பாட்டாளே, நல்ல செய்தி சொல்வோம், நல்ல செய்தி சொல்வோம். கதைய சொல்லி, கதைய சொல்லி, கதைய சொல்லி கருத்தை போமுங்க. வாழ்த்த வேணும் நீங்க, வணக்கம் சொல்றோம் நாங்க. வாழ்த்த வேணும் நீங்க, வணக்கம் சொல்றோம். மன்னிக்க வேணும் நீங்க.
அப்புறம் என்ன, கதைய ஆரம்பிச்சிடலாம்ல?
ஆரம்பிச்சிரும். இன்னைக்கு இங்க இருக்க எல்லாருக்கும் நான் ஒரு ராஜா கதை சொல்ல போறேன். ராணி அரண்மனையில தனியா விட்டுட்டு ராஜா வேட்டைக்கு போனாராம். எந்திரிங்கடா. எதுக்கு? சரி, ஒரு ஊர்ல நிறைய ராஜா இருந்தாங்களாம். நீங்க எல்லாரும் தான்டா ராஜா.
ஜெய்சிங் ராஜா.
நீ புள்ளி ராஜா. அந்த சக்தி கொடுக்கறதுக்கு சாதா மானா இருக்க நீங்க சக்தி மானா மாறணும்.
எப்படி மாறுறது?
கையை தூக்கிட்டீங்களா? உன் விரல் கொண்டு உன் விதியை நீ மாற்ற வேண்டும்.
உன் விரல் கொண்டு
உன் செயல் கண்டு நம் தேசம் செழித்தோங்க வேண்டும்.
நம் செயல் கண்டு நம் தேசம் செழித்தோங்க வேண்டும்.
சக்தி கொடு.
சக்தி கொடு.
எல்லாருக்கும் கைக்கு சக்தி கொடுத்துட்டேன். ஆனா இது எதுக்கு கொடுத்துருக்கேன் தெரியுமா? ஓட்டு போடுறதுக்கு.
What is this, bro? I can't accept this. இப்படி ஓட்டு போடுறதுக்காக சக்தி கொடுத்தீங்க. அதெல்லாம் கிடையாது. ஆட்டோ கடை வா போ.
டேய், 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 வேண்டாம், வேண்டாம்.
என்ன தலைவரே நீங்க வெயில நின்னு
பால்பாட்டுக்கு தண்ணி கலந்தா எனக்கு தெரியவா போகுது? அதே மாதிரி ஏன் ஓட்டு ஒருத்தன் போடலன்னா என்ன ஆகுது?
மணிக்கு திறக்கிற ஒயின் ஷாப்புக்கு 8 மணிக்கே போய் கியூல நிக்கிற. உனக்கு பிடிச்ச செலிபிரிட்டி யாராச்சும் என்னடா ஓட்டை விற்கிறோம். இங்க வா. ஓட்டு என்ன பொருள்னு நினைச்சியா? அதெல்லாம் விற்க முடியாதுடா, அது உன் உரிமை. உரிமையை எவனாச்சும் விற்பானாடா?
ஏய், ஒரு ஆளுக்கு ஒரு ஓட்டு தான்டா.
இதெல்லாம் போட்டது நல்ல ஓட்டு கிடையாது, என்ன நல்ல ஓட்டுடா.
ஏதோ ஓட்டு ஓட்டு தானே, காசு வருதுல.
ஓ, காசு வந்ததுக்காக நீங்க போட்டீங்க.
போட்டோம்.
உனக்கு கொடுக்கற மாதிரி கொடுத்தானே, நல்லா கொடுத்தான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.